நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கு காலச்சக்கரத்தினுடைய 12 லக்கணங்களிலே 9வது லக்னமான தனுசு லக்னத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். தனுசு லக்னத்திலே பிறந்த அன்பர்கள், தனுசு ராசியாகவும் கொண்ட அன்பர்கள், தனுசு லக்னம் என்பது ஒரு உயர்ந்த லக்னம். ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, காலச்சக்கரம் என்று சொல்லக்கூடிய அந்த 12 லக்னங்களிலே 9வது லக்னமாக வரக்கூடிய அந்த தனுசு என்பது தனுசு லக்னத்தை ஆளக்கூடிய கிரகமாக குரு வருவது. பொதுவாகவே தனுசு லக்ன அன்பர்கள் ஆலோசனை சொல்வதிலே வல்லவர்களாக இருப்பார்கள். அடுத்தவர்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய துறைகள். பொதுவாகவே நல்ல குணம் படைத்தவர்களாக தனுசு லக்னத்திலே பிறந்தவர்கள் நல்ல குணம் படைத்தவர்களாக இருப்பார்கள். லக்னத்திலே பிறந்தவர்களே சாந்த குணம் கொஞ்சம் பொதுவாக அமையும். அப்ப இந்த லக்னத்துக்கு உண்டான சிறப்புகள் என்று சொன்னாலே அன்புள்ளம் கொண்டவர்களாகவும், சாந்த உள்ளம் கொண்டவர்களாகவும், பெருந்தன்மை என்று சொல்லக்கூடியவர்களாகவும், ஊருக்குள் பெரிய மனிதர்களாகவும், நல்ல எண்ணம் கொண்டவர்களாகவும், அடுத்தவர்களுக்கு நல்ல ஆலோசனை சொல்லக்கூடியவர்களாகவும், கோவில் சம்பந்தப்பட்ட நிர்வாகம் செய்வதிலே முதன்மை பெற்றவர்களாகவும், இப்படி பல சிறப்புகளை நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நல்ல ஒரு குணம் கொண்ட லக்னம் இந்த தனுசு லக்னம். இதுல ஏதாவது சற்று முரண்பாடுகள் வருகிறது என்று சொன்னால் அது அவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், கிரகங்களுடைய பார்வைகள், வேறு கிரகத்தினுடைய தொடர்புகளால் அதிலே மாற்றங்கள் ஏற்படலாம். ஆனால் அடிப்படையிலே தனுசு லக்னம் என்பது சிறந்த லக்னம். இந்த லக்னத்திலே இருந்து குரு நன்றாக இருக்குமானால், லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு வலுப்பெறுமானால், ஆக இந்த பாதகஸ்தானங்களிலே இல்லாமல் யோகஸ்தானங்களிலே இருக்கும் என்று சொன்னால் அந்த லக்னதாரர்கள் மிகவும் ஊருக்குள் புகழ் பெற்றவர்களாகவும், கோவில் நிர்வாகங்களை பண்ணுவதிலே இவர்களுக்கு சற்று ஆர்வம் அதிகமாக இருக்கும். கோவில் குளங்கள் தர்மகர்த்தாவாக இருப்பவர்கள், கோவில் வழிபாடுகளிலே அவர்கள் அந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவதும், நிகழ்ச்சியை நடத்தி கொடுப்பதும், தன்னுடைய சொத்துக்களிலே ஒரு பகுதியை கோவிலுக்கு கொடுப்பதும், இப்படிப்பட்ட குணங்களை இயல்பாகவே கொண்டிருப்பார்கள். எனவே தனுசு லக்னம் என்பது மிகச்சிறந்த லக்னம். அந்த லக்னத்தினுடைய அன்பர்கள் வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. இவர்கள் எந்த வகையிலும் பெயர் கெடாதவர்களாக புகழ் பெற்றவர்களாக விளங்கி விடுவார்கள். சில தசாக்களிலே சிரமங்கள் ஏற்படும் என்று சொன்னாலும் கூட வாழ்வினுடைய ஒட்டுமொத்த அளவிலே இவர்களுடைய வாழ்க்கை என்பது பிரகாசமாக அமைந்துவிடும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த தனுசு லக்னத்திலே பிறந்தவர்கள் குரு பகவானுடைய தட்சிணாமூர்த்தியை நீங்கள் வழிபட்டு வர, ஆக இந்த தட்சிணாமூர்த்தி வழிபாட்டை நீங்கள் கடைபிடிக்க கடைபிடிக்க, அல்லது குழந்தைகளுக்கு நீங்கள் உதவி செய்திட, குழந்தைகளுக்கு, ஏழை குழந்தைகளுக்கு கல்வியிலே உதவி செய்திட, வழிகாட்டிட உங்களுக்கு வாழ்வில் மிகப்பெரிய புகழும் பொருளும் சேரும். நீங்கள் எந்த அளவுக்கு பொருளை குழந்தைகளுக்காகவோ கோவில்களுக்காகவோ நற்காரியங்களுக்காகவோ செய்கிறீர்களோ அதை விட பல மடங்கு உங்களுக்கு வாழ்வில் பொருளாதாரத்தை இறைவன் கொடுத்து விடுவான். இதுதான் இந்த பிரபஞ்சம். யார் எதை அள்ளி கொடுக்கிறார்களோ அவர்களுக்கு நீங்கள் கிள்ளி கொடுத்தால் கூட அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பை உங்களுக்கு இந்த லக்னதாரர்களுக்கு இயற்கை வழங்கிவிடும். எனவே ஆனால் உங்களுக்கு இயல்பாகவே அந்த குணங்கள் இருக்கிற காரணத்தினால் நீங்கள் அதை யோசிக்க மாட்டீர்கள். குழந்தைகளுக்கோ கல்விகளுக்கோ முடியாதவர்களுக்கோ செய்வதிலே மனம் உடனே மனம் மாறி செய்யக்கூடிய பெருந்தன்மை உங்களுக்கு வந்துவிடும். அப்ப இந்த இயல்பான லக்கணத்தை இந்த குணங்களை கொண்ட அந்த லக்னம் நல்ல லக்னமாக அந்த லக்னம் வலுப்பெற வேண்டும் என்று சொன்னால் கிரகங்கள் வலுப்பெற்றிருந்தால் நிச்சயமாக இதெல்லாம் நீங்கள் செய்வீர்கள். அது எந்த மாற்றமும் இல்லை. இதிலே செய்ய மாட்டார் என்று நெகட்டிவாக இருக்கிறார் ஒருத்தர் என்று சொன்னால், முரண்பட்டு இருக்கிறார் என்று சொன்னால் அதிலே வேறு சில அம்சங்கள் சரியில்லாமல் இருக்கலாம். ஆனால் பொதுவாக இந்த லக்னத்திலே இருப்பவர் கண்டிப்பாக இதையெல்லாம் கடைபிடிப்பார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. மேலும் இந்த லக்னத்தினுடைய சிறப்பு என்று சொன்னால் சூரிய பகவான் உங்களுக்கு இந்த லக்னத்திற்கு 9வது அதிபதியாக, அப்ப திரிகோணாதிபதியாக வரக்கூடிய இந்த சூரியனுடைய பார்வை அல்லது சூரியனுடைய சேர்க்கை ஏதாவது ஒரு வகையிலே வந்தால் உங்களுக்கு மிகப்பெரிய யோகம் என்று சொல்லக்கூடிய சிவராஜ யோகம் உங்களுக்கு கிட்டிவிடும். எனவே இந்த சிவராஜ யோகம் என்பது கோவிலை நிர்வாகம் செய்வதிலும், உங்களை பார்த்தவுடன் 10 பேர் வணங்குவதிலும், உங்களை பார்த்தவுடன் மரியாதை கொடுப்பதிலும் உங்களுக்கு தயங்கவே மாட்டாங்க. உங்களுக்கு அந்த மாதிரி மதிப்பு மரியாதைகள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக சூரியனுடைய தொடர்பு உங்களுக்கு மிகப்பெரிய புகழையும் பொருளாதாரத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். தப்பி தவறி கூட நீங்கள் செய்யக்கூடாத விஷயம், கோவிலினுடைய சொத்துக்களிலே எந்த வகையிலும் ஒரு ரூபாயை கூட நீங்கள் அங்கே எடுத்து வந்து விடக்கூடாது, ஆசை கொண்டு விடக்கூடாது. கோவிலிலே சொத்துக்களை நீங்கள் ஒரு பிடி மண்ணை கூட, ஒரு சாம்பலை கூட நீங்கள் எடுத்து வந்து விடக்கூடாது. அதில் கவனமாக இருங்கள். அது சிவன் சொத்து குலநாசம் என்று சொல்வதை போல சிவபெருமானுடைய ஆலயங்களை இந்த குரு சூரியனுடைய இணைவு பெற்றவர்கள் தான் வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். லட்சக்கணக்கான தனுசு லக்ன நண்பர்கள் இருந்தாலும் கூட இந்த சிவ கோவில்களை வழிநடத்துவது யார் என்று சொன்னால் இந்த தனுசு லக்னக்காரர்கள் தான். அதிலே சூரியன் மற்றும் குருவனுடைய இணைவு பெற்றவர்கள் தான். அதிலே மாற்றவே முடியாது. ஆனால் நீங்கள் பரம்பரைக்காகவோ சொத்துக்காகவோ ஆசைப்பட்டு விடக்கூடாது. ஆசைப்பட்டால் உங்களுடைய சொத்துக்கள் அழிந்துவிடும். ஆனால் ஆசைப்படாமல் நீங்கள் அள்ளி வழங்கி கொண்டே இருந்தால், உங்களால் முடிந்ததை நீங்கள் கொடுத்தால் போதும், உங்களுக்கு பல மடங்கு அந்த இறைவன் உங்களுக்கு பிரபஞ்சம் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. செவ்வாயும் உங்களுக்கு மிகப்பெரிய துணை கொள்ளும். எனவே எப்படிப்பட்ட எதிர்பார்த்தல் வந்தாலும் அதை முறியடிக்கக்கூடிய தன்மையும் அறிவாற்றலாலேயும் நீங்கள் முறியடித்து விடுவீர்கள். போர் சண்டை போட்டெல்லாம் நீங்க முறியடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பேச்சாலும் உங்களுடைய பார்வையாலும் உங்களுடைய தோற்றத்தாலும் அது வீழ்த்தப்பட்டு விடும். எனவே இப்படிப்பட்ட சிறப்புகளை கொண்ட அந்த தனுசு லக்ன அன்பர்கள் 3ஆம் தேதியிலோ 1ஆம் தேதியிலோ 9ஆம் தேதியிலோ பிறந்தவர்கள் அல்லது அது சம்பந்தமான எண்களை கொண்டவர்களோடு தொடர்பு கொண்டால் உங்கள் வாழ்க்கை மென்மேலும் உயரும். நீங்கள் மஞ்சள் நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்கள். மஞ்சள் ஆடைகளை நீங்கள் அடிக்கடி உயர்த்தி வாருங்கள். வியாழக்கிழமைகளிலே தான தர்மங்கள் செய்யுங்கள். அது மட்டும் அல்லாமல் இந்த குரு பகவானுக்கே உரிய ரத்தினமான புஷ்பராகம், கனக புஷ்பராகத்தை நீங்கள் தங்கத்துடன் அணிந்து கொள்வது மிகப்பெரிய சிறப்பு. ஏனென்று சொன்னால் உங்களுடைய குருவுக்கு உரிய உலோகமாக தங்கம். இந்த தங்கத்தை நீங்கள் அணிய அணிய உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் கைகளிலோ உங்களால் ஆன ஒரு தங்கத்தை நீங்கள் அணிந்து கொள்வது என்பது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். இது போல குரு பகவானுடைய நாளான வியாழக்கிழமையிலோ குரு பகவானுடைய தேதியில் 3ஆம் தேதியிலோ நீங்கள் நல்ல காரியங்களை செய்து வர உங்கள் வாழ்க்கை மீண்டும் புத்துணர்வு பெற்று உங்கள் வாழ்க்கை மென்மேலும் உயர்ந்து உங்களுடைய குணங்களும் புகழும் உயரும் என்று சொல்லி அடுத்த லக்னத்தை அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.